ஹோமாகம தோழர்களுக்கு எனது மாலை நேர வணக்கங்கள். இந்த ஜனாதிபதி தேர்தலிலே மக்கள் போராட்ட முன்னணியாக நாங்கள் சில விடயங்களை கூறிக்கொண்டிருக்கின்றோம். முதலாவதாக கூறுகின்ற விடயம் எக்ஸிட் IMF ஒப்பந்தத்திலிருந்து வெளியே வர வேண்டும் என்று. அது எதற்காக கூறுகின்றோம், அது முடியுமான கேள்விகள் நமக்கு கேட்கப்படுகின்றது. இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற ஒரு உதாரணத்தை வைத்துக் கொண்டு நான் அதனை உங்களுக்கு விளங்கப்படுத்த என்று முயற்சிக்க போகின்றேன். ஹோமாகமவில் வர்த்தக வலயம், ஹோமாகம வர்த்தக வலயம் ஒன்று இருக்கின்றது. ஹோமாகம வர்த்தக வலயமானது செய்திகளில் வருவதற்கான பிரதானமான ஒரு காரணம், அங்கிருக்கின்ற தொழிற்சாலைகள் தீப்பற்றுகின்றன. 2024ஆம் ஆண்டு ஒரு தீப்பற்றும் ஒரு சம்பவம் நடந்தது. அதே போன்று 2023ஆம் ஆண்டும் தீப்பற்றுகின்ற ஒரு சம்பவம் நடந்தது. இந்த வர்த்தக வலயத்திலே தொழிற்சாலைகள் தீப்பற்றும் பொழுது அங்கிருக்கின்ற தொழிலாளர்களை பற்றி எந்த விதமான செய்தியும் வருவதில்லை. நமக்கு கூறுகின்ற விடயம்தான், தொழிலாளர்கள் நாங்கள் அவர்களை முகமூடிகளை போட்டுவிட்டு வேலை செய்ய மீண்டும் அனுப்புகின்றோம் என்று கூறுகின்றார்கள். ஆனால் அவர்களின் பாதுகாப்பை பற்றியோ எந்த விதமான செய்தியும் வெளியே வருவதில்லை. இப்பொழுது தொழிற்சாலைகளிலே தீப்பற்றும் பொழுது ஒரு சாதாரணமான ஒரு அரசாங்கமாக எமது நாட்டிலே தொழிலாளர்களை பாதுகாப்பதற்கான சட்டங்கள் தேவைப்பட்டு இருக்கின்றது. 2007ஆம் ஆண்டிலிருந்து தொழில் பாதுகாப்பு சட்டம், தொழில் இடத்திலே ஒரு அனர்த்தம் வரும் பொழுது அதற்கான பாதுகாப்பிற்கான சட்டம் ஆக்குபேஷனல் சேஃப்டி லா என்று கூறி 2007ஆம் ஆண்டிலிருந்து ஒரு சட்டம் இருந்த போதிலும் இதுவரை காலமும் அந்த சட்டம் தொழிலாளர்களை பாதுகாப்பதற்காக தொழில் தருநர்கள் அந்த சட்டத்தை முன்கொண்டு செல்ல விடாமல் தடுத்து நிறுத்தி வைத்திருக்கின்றார்கள், அரசாங்கத்துடன் சேர்ந்து, அடுத்தடுத்து வந்து அரசாங்கத்துடன் சேர்ந்து. அதே போன்றுதான் எமது 8 மில்லியன் தொழிலாளர்களில் அரைவாசியான தொழிலாளர்கள் பெண்களாக இருக்கின்றார்கள். ஆனால் ஒவ்வொரு நாளும் அவர்கள் தொழிலிடத்துக்கு செல்லும் பொழுது பாலியல் துன்புறுத்தல்களுக்கு உள்ளாக்கப்படுகின்றார்கள். ஆனால் அவர்களை பாதுகாப்பதற்கு எந்த விதமான தொழில் சட்டமும் இல்லை. இப்பொழுது தொழிற்சங்கங்களாக இந்த மேடையில் கூட பல தொழிற்சங்க தலைவர்கள் இருக்கின்றார்கள். தொழிற்சங்கங்களாக நாங்கள் தொழிலாளர்களை தொழிலிடங்களிலே பாதுகாப்பதற்கான சட்டங்களும் தொழிலாளர்களை துன்புறுத்தல்களில் இருந்து பாதுகாக்க வேண்டும் என்ற சட்டத்தையும் கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தோம். ஆனால் அந்த சட்டங்கள் இன்று வரைக்கும் வரவில்லை.
ஆனால் IMF ஒப்பந்தம் வந்த பின்பு எமக்கு என்ன கூறப்படுகின்றது? அது NPPயின் தேர்தல் பிரகடனமாக இருந்தால் என்ன, சஜபவின் தேர்தல் பிரகடனமாக இருந்தால் என்ன, ரணிலின் தேர்தல் பிரகடனமாக இருந்தால் என்ன, என்ன கூறுகின்றார்கள்? தொழில் சட்டங்கள் மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்று. தொழிலாளர் சட்டங்கள் மாற்றி அமைக்கப்பட வேண்டும். எமது நாட்டிலே இருக்கின்ற தொழிலாளர் சட்டங்கள் கடுமையான சட்டங்களாம், அவற்றை மாற்றி அமைக்க வேண்டும். அவை இருக்கும் வரைக்கும் தொழில் தருநர்களுக்கு இங்கு பிசினஸ் செய்ய முடியாது என்று கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். இது என்னது கடினமாக இருக்கு என்று பார்த்தால், அவர்களுக்கு தொழில் தருநர்களுக்கு, பிசினஸ் முதலாளிகளுக்கு நினைத்த நேரத்திலே தொழிலாளர்களை வேலை விட்டு நீக்க முடியாது. அந்த சட்டத்தின் கீழ் நினைத்த நேரத்தில் அவர்களை தொழிலை விட்டு நீக்க முடியாது, நட்டஈடு கொடுக்காமல் ஒரு ஒழுங்கான நியாயமான தொழிலை அவர்களுக்கு வழங்க வேண்டும், நியாயமான சம்பளத்தை அவர்களுக்கு வழங்க வேண்டும், தொழிலிடங்களிலே தொழிற்சங்க உரிமைகள் அவர்களுக்கு வழங்க வேண்டும், கர்ப்பிணி தாய்மார்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் அல்லது விடுமுறைகள் வழங்க வேண்டும் போன்ற பல பாதுகாப்புகள் எமது தொழில் சட்டங்களில் இதுவரைக்கும் இருந்து வந்த இந்த பாதுகாப்புகளை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்று ஒரு கருத்தியலின் கீழ்தான் தொழில் சட்டங்கள் இப்பொழுது கடுமையாக இருக்கின்றது. அதனால் நமது நாட்டிற்குள் முதலீடுகள் வரவில்லை. எனவே அவற்றை இலகுவாக்க வேண்டும் என்று கூறி கூறி எமது தொழிலாளர்களுக்கு இருந்த இன்று வரைக்கும் இருந்த சிறிதளவேனும் இருந்த பாதுகாப்புகளை இல்லாமல் ஆக்குகின்றார்கள். ஆனால் இந்த ஹோமாகமவின் கைத்தொழில் பிரதேசங்களிலே காணப்படுகின்ற தொழிலிடங்கள் தீப்பற்றி எரிகின்றன. அதிலே காணப்படுகின்ற தொழிலாளர்களுக்கு பாதுகாப்புகளை கொடுக்க வேண்டும், அதற்கான சட்டங்களை உருவாக்க வேண்டும் என்று கூறி IMF கூறவில்லை. அதே போன்று எமது அரசாங்கமும் இனிமேல் வரப்போகின்ற எமது கட்சிகளும் அதை பற்றி யாரும் பேசுவதாக இல்லை. ஆனால் எமது கொள்கை புத்தகத்தை எடுத்தோமானால் நாங்கள் கூறியிருக்கின்றோம், இந்த IMF-இன் தலைமைகள் கொண்டு வரப்படுகின்ற தனி தொழிலாளர் சட்டத்தை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றோம். அதே போன்று எமது தொழிலாளர்களுக்கு பாதுகாப்புகள் வழங்க வேண்டும் என்று கூறுகின்றோம். அதே போன்று எமது பெண்கள் தொழிலிடங்களுக்கு செல்லும் பொழுது துன்புறுத்தப்படாமல் இருப்பதற்கு அவர்களுக்கு பாதுகாப்புகள் வேண்டும் என்று நாங்கள் இந்த கொள்கை புத்தகத்திலே கருப்பும் வெள்ளையுமாக கூறியுள்ளோம், எந்தவித தயக்கமும் இல்லாமல். அதற்கான காரணம் நாங்கள் எக்ஸிட் IMF என்று கூறுவதனால் தான் நமக்கு இந்த விடயங்களை மிகவும் தெளிவாக கூற முடியும், எந்த விதமான இல்லாமல். அடுத்து நமது தனியார் தொழிலாளர்களின் சம்பளங்கள். இப்பொழுது மத்திய வங்கி கூறுகின்றது 4 பேர் கொண்ட குடும்பத்திற்கு 1,03,000 சம்பளம் வருமானம் வேண்டும் என்று கூறுகின்றது. அப்பொழுது நாங்கள் தொழிற்சங்கங்களாக அதனை பிரித்து பார்த்தோமானால் கிட்டத்தட்ட ஒரு நபருக்கு 57,500 ரூபாய் சம்பளம் கொடுக்கப்பட வேண்டும் ஒரு நபருக்கு அடிப்படை சம்பளம். ஆனால் இன்று இந்த ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் தேர்தல் வருகின்றது என்று கேள்விப்பட்டவுடன் 12,500 ரூபாய் அடிப்படையாக சம்பளமாக இதுவரை காலமும் வைத்துவிட்டு தேர்தல் வருகின்றவுடன் இப்பொழுது 14,000 அடிப்படை சம்பள சட்டத்தை மாற்றியிருக்கின்றார், 14,500. இப்பொழுது நாங்கள் கேட்கின்ற விடயம் என்னவென்றால், உங்களது மத்திய வங்கியே, அதாவது IMF கட்டுப்பாட்டில் இருந்தாலும் அவர்களே கூறுகின்றது, அவர்களின் ரிப்போர்ட்டிலே கூறுகின்றது, அடிப்படை சம்பளம் 57,500 ரூபாய் இருக்க வேண்டும் என்று கூறுகிறது. ஆனால் நீங்கள் சட்டத்தை கொண்டு வருகின்றீர்கள், 14,500 ரூபாய் என்று சொல்லி சட்டத்தை கொண்டு வருகின்றீர்கள். அதே போன்றுதான் தோட்ட தொழிலாளர்கள், தொழிலாளர் தினத்தன்று ரணில் விக்ரமசிங்க வந்து கூறுகின்றார், தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை 1700 ரூபாயாக அதிகரிக்க போகின்றோம். அதன் பின்பு பெருந்தோட்ட கம்பெனிகள் மேல் நீதிமன்றத்துக்கு போய் நமக்கு 1700 ரூபாய் சம்பளத்தை கூட மக்களுக்கு கொடுக்க முடியாது, தொழிலாளர்களுக்கு கொடுக்க முடியாது என்று கூறுகிறது. அவர்கள் பெருந்தோட்ட கம்பெனிகள் மேல் நீதிமன்றத்துக்கு போய் இந்த சம்பளத்தை சவாலுக்கு உட்படுத்திய பின்னர் ரணில் விக்ரமசிங்க அரசாங்கமும் எந்த விதமான வெட்கமும் இல்லாமல் அந்த வர்த்தமானியை மீள்வாங்கி இப்பொழுது 1350 ரூபாய் மாத்திரம்தான் நமக்கு கொடுக்க முடியும் என்று கூறிக்கொண்டிருக்கும் வேளையிலே அவரின் அரசாங்கத்தில் இருக்கின்ற ஜீவன் தொண்டமான் இப்பொழுது மக்களுக்கு வந்து கூறுகின்றார், 1350 ரூபாயாக அந்த வர்த்தமானியில் கூறப்பட்டிருந்தால் நாங்கள் உங்களுக்கு 1700 ரூபாயை வென்றிருக்கோம் என்று கூறுகின்றார். அதை கூட 1350 ரூபாயை கூட தொழிலாளர்களுக்கு கொடுக்க கூடாது என்று கூறி வாக்களித்த தொழிற்சங்கங்களும் இருக்கின்றது என்பதை நாங்கள் நினைவேற்றிருக்க வேண்டும். நாங்கள் மக்கள் போராட்ட முன்னணியாக கூறுகின்றோம், 1350 அல்ல, 1700 ரூபாய் அல்ல, 2000 ரூபாய் சம்பளம் தோட்ட தொழிலாளர்கள் கொடுக்க முடியும். எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இந்த 2000 ரூபாய் சம்பளத்தை தோட்ட தொழிலாளர்களுக்கு கொடுக்க முடியும் என்று நாங்கள் இதிலே கூறியிருக்கின்றோம். இப்பொழுது அடுத்து EPS நமக்கு கூறினார்கள், எமது கடனை மறுசீரமைக்க வேண்டும், வெளிநாட்டு கடனை மறுசீரமைக்க வேண்டும். IMF கூறியது வெளிநாட்டு கடனை மறுசீரமைக்க வேண்டும், உள்நாட்டு கடனை மறுசீரமைக்காமல் நமக்கு வெளிநாட்டு கடனை மறுசீரமைக்க முடியாது என்று கூறினார்கள். இப்பொழுது உள்நாட்டு கடனுக்கும் வெளிநாட்டு கடனுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. ஆனால் IMF கூறியபடிதான் நாங்களும் ஓமம் என்று கூறி உள்நாட்டு கடனை மறுசீரமைக்க வேண்டும் என்று கூறினோம். சரி, தனியார் பிணை பாண்ட் ஹோல்டர்ஸை கடனை மறுசீரமைத்தாலும் பரவாயில்லை, வங்கிகளின் கடன்களை மறுசீரமைத்தாலும் பரவாயில்லை, யாருடைய பணத்தை மறுசீரமைக்க எடுத்தது இந்த அரசாங்கம்? எமது தொழிலாளர்களின் சேமிப்பு, EPF சேமிப்பை எடுத்துத்தான் எமது உள்நாட்டு கடனை மறுசீரமைத்து விட்டோம் என்று கூறி அரசாங்கம் IMF இடம் சென்று கூறியது, வெளிநாட்டு கடன்காரர்களிடம் சென்று கூறியது. எமது தொழிலாளர்களின் சேமிப்பை விற்று எமது நாட்டின் கடனை மறுசீரமைத்துள்ளது அரசாங்கம். அதை செய்துவிட்டு நான் இப்பொழுது நாட்டை காப்பாற்றி விட்டேன் என்று ரணில் விக்ரமசிங்க வந்து கூறுகின்றார். சரி, கடனைத்தான் மறுசீரமைத்து விட்டீர்கள், சரி வெளிநாட்டு கடன்காரர்களுடன் தான் என்னதான் பேரம் பேசியிருக்க என்று கேட்டால் அவர்களிடம் சென்று ரணில் விக்ரம என்ன கூறியிருக்கின்றார்? எமது மக்களின் உள்நாட்டு கடனை மறுசீரமைப்போம் என்று கூறிவிட்டு EPF நிதியை கொள்ளையடித்த அதே தொழிலாளர்கள் மீது வரிகளை அதிகரித்து விட்டு அந்த வரிகளில் இருந்து நாங்கள் உங்களது கடனை மீள செலுத்துவோம் என்று கூறி ரணில் விக்ரம கூறிவிட்டு எம்மிடம் வந்து கூறுகின்றார், நாட்டிற்கு நல்ல செய்தி, சுப செய்தி என்று வந்து கூறுகின்றார். இதனைத்தான் அவர்கள் IMF ஒப்பந்தம், IMF ஒப்பந்தத்திலிருந்து நமக்கு வெளியே வர முடியாது, வெளியே வந்தால் நாடு மீண்டும் ஒரு பொருளாதார நெருக்கடிக்கு சென்று விடும் என்று கூறுகின்றார்கள். காரணம், IMF ஒப்பந்தம் இல்லாவிட்டால் அவர்கள் கடனை எடுத்து நாட்டை சூறையாடிய ரணில் விக்ரமசிங்க, ராஜபக்ச அந்த பாராளுமன்றத்தில் இருக்கின்ற 227 பேரின் தலையிலே இந்த பொருளாதார நெருக்கடி வந்துவிடும் என்று கூறித்தான் IMF உடன்படிக்கையுடன் இருந்து கொண்டு, IMF உடன் சேர்ந்து கொண்டு இன்று சாதாரண மக்களின் தலையிலே இந்த பொருளாதார சுமையை கட்டியுள்ளார்கள். எனவே தான் நாங்கள் கூறுகின்றோம், இந்த பொருளாதார நெருக்கடியிலிருந்து வெளியே வர வேண்டுமானால் இந்த நாடானது சாதாரண மக்கள் இன்று இருக்கின்ற இருட்டிலிருந்து வெளியே வர வேண்டுமானால் நாங்கள் IMF ஒப்பந்தத்திலிருந்து வெளியே வர வேண்டும். இந்த ஹோமாகம தொழிற்சாலைகளில் இருக்கின்ற தொழிலாளர்கள் பாதுகாக்கப்பட வேண்டுமானால், அவர்களின் தொழில் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் நாங்கள் IMF இருந்து வெளியே வர வேண்டும். அதனை கூறுகின்ற ஒரே கட்சி, ஒரே முன்னணி, மக்கள் போராட்ட முன்னணி. நாங்கள் nuwan bopage யையும் எமது ஜனாதிபதி வேட்பாளராக போட்டிருக்கின்றோம். இப்ப nuwan bopage என்பவர் யார்? அவரை பலருக்கு தெரியுமானால் தெரியாதவர்களுக்கு நான் கூறுகின்றேன். தொழிற்சங்கங்களும் தொழிலாளர்களும் தொழிற்சங்கங்களை உருவாக்குவதற்காகவும் தொழிலாளர்களின் உரிமைகளை வென்றெடுப்பதற்காகவும் போராடுகின்ற போது தொழிற்சாலைகளும் தொழில் தருணர்களும் தொழிலாளர்களை வெளியேற்றுகின்றார்கள். தொழிலிடங்களிலிருந்து நியாயமற்ற முறையிலே வெளியேற்றுகின்ற.
அப்பொழுது தொழிலாளர்களுக்கு வழக்குகளை தாக்கல் செய்வதற்கு பணம் இருப்பதில்லை. சாதாரண சட்டத்தரணியிடம் சென்றால் நிறைய பணம் கேட்பார்கள். எனவே தான் தொழில் ரீதியான நிறைய வழக்குகள் நீதிமன்றத்தின் முன் செல்வதில்லை. ஆனால் நுவன் போபகேயை போன்று சட்டத்தரணிகள் எமது நாட்டிலே இருக்கின்றபடியினால் தான் இன்று எமது நாட்டிலே தொழிலாளர்களுக்கு சார்பாக நீதிமன்றங்களிலே வழக்குகள் வாதாடப்பட்டு இந்த வழக்குகள் வெல்லப்படுகின்றது என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். எனவே அப்படிப்பட்ட ஒருவரை தான் நாங்கள் எமது ஜனாதிபதி வேட்பாளராக முன்னிறுத்தியுள்ளோம். இப்பொழுது மக்கள் நம்மிடம் சாதாரண காலத்திலே, தேர்தல் காலத்தில் அல்ல, சாதாரண காலத்திலே கேட்பார்கள், எமக்கு ஒரு நியாயமான ஒரு நீதியான ஒரு வேட்பாளரை காட்டுங்கள், நாங்கள் அவருக்கு வாக்களிப்போம் என்று கூறுவார்கள். ஆனால் தேர்தல் காலம் வந்தவுடன் பிரதான கட்சிகள் என்று கூறிக்கொண்டிருக்கின்ற வந்த கட்சிகள் அவர்கள் தேர்தலுக்காக பில்லியன் கணக்கில் பணத்தை செலவழித்து இந்த தேர்தல் வேட்பாளர்களை முன்னிறுத்துகின்றார்கள். அவர்களுக்குத்தான் நாங்கள் வாக்களிப்போம், எங்களை போன்றவர்கள் வாக்களை உடைக்கின்றோம் என்று கூறுவீர்கள். பலர் கூறுகின்றார்கள், நீங்கள் அல்ல, பலர் கூறுவார்கள். நாங்கள் அதற்கு கூறுகின்ற ஒரே ஒரு பதில், அரசியல் என்பது கட்டி எழுப்பப்பட வேண்டிய ஒன்று, மக்களுடன் சேர்ந்து கட்டி எழுப்பப்பட வேண்டிய ஒன்று. பாராளுமன்றத்திலே ஒருவரை அனுப்பிவிட்டு, ஒரு நபரை அனுப்பிவிட்டு முறைமை மாற்றத்தை நாங்கள் வென்றுவிட முடியாது. எனவே தான் மக்கள் போராட்ட முன்னணியும் இந்த மேடையில் இருக்கின்ற நபர்களும் நுவன் போபகேயும் நாங்கள் தேர்தலுக்கு வரும் பொழுது, தேர்தலுக்கு வந்து நுவன் போபகேக்கும் குடை சின்னத்துக்கும் வாக்களிக்க சொல்லி கேட்கும் பொழுது நாங்கள் நுவன் போபகேயை வெற்றி பெறுவதற்காக வாக்களிக்க சொல்லி கேட்கவில்லை. இங்கு கூறியிருக்கின்ற எமது கொள்கை புத்தகத்திலே காணப்படுகின்ற சோசலிச அரசியலையும் தொழிலாளர்களுக்கான பாதுகாப்புகளையும் எனக்கு முன்னால் பேசிய பேச்சாளர்கள் கூறியது போன்று இலவச கல்வி, இலவச மருத்துவம், சாதாரண மக்களின் பிரச்சனைகள் நீக்கப்பட வேண்டும் என்பதற்காகவும், இலவச கல்வியும் இலவச மருத்துவமும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காகவும், எமது நாடானது உழைக்கும் மக்களின் பக்கம், எமது நாட்டின் அரசியலானது உழைக்கும் மக்களின் பக்கம் திரும்ப வேண்டும் என்பதற்காகவும் தான் நுவன் போபகேக்கு உங்களது வாக்களை அளித்து குடை சின்னத்தை வெற்றி பெற செய்யுங்கள், மக்கள் போராட்ட முன்னணியை வெற்றி பெற செய்யுங்கள். இன்று வரை காலமும் நாங்கள் போராடிய அனைத்து போராட்டங்களையும் வெற்றி பெற செய்ய கூறிக்கொண்டு கேட்டுக்கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.
மக்களின் வேட்பாளர் nuwan bopage, மக்கள் போராட்ட முன்னணி.